வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயம் இல்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை. ஓம் சாய்ராம். நற்பவி ஆறுமுகம் அருளிடும் மனதினும் நேர்முகம். நான் மாரியம்மாள் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோங்க. நாம் இன்றைய வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நமக்கு ஏதோ ஒரு பிரச்சனை, ஒரு ஆபத்தில் இருக்கோம் அப்படின்னா யாராவது ஒருத்தவங்க கண்டிப்பாக வந்து உதவி செய்வாங்க. அவங்களுடைய பெயர் என்னன்னு கேட்டால் அது முருகன் சம்மந்தமான ஒரு பெயராக இருக்கும் அப்படின்னு வந்து நம்மள பல பேர் வந்து உணர்ந்திருக்கோம், அறிஞ்சிருக்கோம். ஏன் நம்முடைய வீடியோ பதிவில் கடந்த ரெண்டு நாளுக்கு முன்னாடி போட்ட பதிவில் பொன்னி சகோதரிக்கு ஆறு எழுத்து கொண்டவர் வந்து உதவி செய்வார் அப்படின்னு ஒரு பெரியவர் வந்து சொல்கிறார். அதுக்கேற்ற மாதிரியே சரவணன்ற பெயர் கொண்டவர் வந்து உதவி செய்தார் அப்படின்னு நம்ம பார்த்தோம். அதே போல் நம்ம இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் இருக்கிறோம் அப்படின்னா அது போன்ற சமயத்தில் நிச்சயமாக நமக்கு வந்து முருகன் உதவி செய்வாருங்க. அதை உணர்த்தும் வகையில தான் இன்றைய பதிவானதுமே அமைஞ்சிருக்கு. ஆனால் முருகன் அந்த சகோதரிக்காக இறங்கி இந்த அளவுக்கு அவர் வந்து அருள் புரிவார் அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப மெய் சிலிர்ப்பான ஒரு பதிவோடு தான் இந்த பதிவு வந்து கொடுக்க வந்திருக்கேன். அதனால பதிவை முழுமையாக பாருங்க. அதே சமயம் உங்கள் தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. முருகனோட அருள் அற்புதமும் எல்லாருக்கும் வந்து பரவி சென்றடையட்டும். சரி, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு அற்புதமான தகவல் வந்து உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். என்னென்னா, நம்ம வேல்மாறல் பூஜையானது வச்சிருக்கிறோம். அதுவும் ஐந்தாம் படையாக விளங்கக்கூடிய திருத்தணியில் வச்சிருக்கிறோம். இப்போதான் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு சிலருக்கு தெரியாது. அதை சமயம் வந்து ஞாபகப்படுத்த வேண்டிய ஒரு இடத்துல நானும் இருக்கேன்றதுனால சொல்கிறேன். வருகின்ற ஏழாம் தேதி, அதாவது டிசம்பர் மாதம் ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை என்றுதான் இந்த பூஜையானது நம்ம வச்சிருக்கோம் திருத்தணியில. இந்த பூஜைக்கானது கட்டணம்லாம் எதுவுமே கிடையாது. நீங்க வந்தா மட்டும் போதும். அதாவது நம்ம திருத்தணியில் நடக்கக்கூடிய வேல்மாறல் பூஜையில நீங்க வந்து கலந்துக்கிட்டாலே போதுமானதுதான். அனுமதி இலவசம் தான். அதே சமயம் வந்து பூஜை எத்தனை மணிக்கு ஆரம்பிக்குது அப்படின்னா காலையில ஒரு பத்து மணிக்கெல்லாம் பூஜை ஆரம்பிக்கணும்னு நினைச்சிக்கிட்டு இருக்கோம். அதே சமயம் வந்து ஷார்ப்பாக டைமிங் சொல்ல முடியல, ஏன்னா கொஞ்சம் முன்ன பின்ன ஒரு பத்து நிமிஷம் அந்த மாதிரி ஆகுது. அதனால முடிஞ்ச வரைக்கும் எல்லாரும் சீக்கிரமா வந்துருங்க. ஒரு சிறப்பான ஒரு பூஜையும் நம்ம பூஜை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நடக்க போகுது. அதாவது நம்ம திருத்தணி அப்படின்னாலே பெரிய வேல் நமக்கு வந்து மனசுல வரும் இல்லையா? அந்த வேல் கிட்ட நம்ம வந்து விபூதியால அர்ச்சனை வந்து செய்ய போறோங்க. அதனால அதெல்லாம் வந்து சீக்கிரமா நடக்கும். ஒரு ஒன்பது மணிக்கெல்லாம் அந்த பூஜையானது நடக்கும்ன்றதுனால எல்லாரும் கொஞ்சம் சீக்கிரம் வந்துருங்க. நாம வேலுக்கு வந்து அர்ச்சனை செய்துட்டு வேலவனா மனசார வேண்டிக்கிட்டு தான் இந்த பூஜையானது நம்ம ஆரம்பிக்க போறோம். என்ன கொண்டு வரணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. கையில வேல்மாறல் புக்கு, திருப்புகழ் புக்கு இருக்குன்னா கொண்டு வாங்க. இல்லைன்னா நம்ம அங்கே கொண்டு வரோம், தேவைப்பட்டா வாங்கிக்கோங்க. சரியா? ஒரு சின்ன துண்டு போல கொண்டு வாங்க. அங்கே நம்ம மந்திர பாராயணம் செய்யும் போது கீழே போட்டு அமர்ந்து படிக்கிறதுக்காக. அதோட இந்த பூஜைக்கு உண்டான கைங்கரியம் ஏதாவது நீங்க செய்யணும்னு நினைச்சீங்கன்னா நேரடியாக நீங்க அந்த பூஜையில கலந்துக்கிட்டும் கொடுக்கலாம். நம்ம வந்து அன்னதானத்துக்கும் அதை கட்டிடலாங்க. அதையும் வந்து நான் அன்போடு சொல்லிடுறேன். யார் யாரெல்லாம் எங்கேருந்து வர போறீங்க என்னன்னு எனக்கு தெரியல. முடிஞ்ச வரைக்கும் எல்லாரும் வந்து கலந்துக்கிற மாதிரி பாருங்க. அதே சமயம் இந்த பூஜை எங்க நடைபெறுது அப்படின்னா வேல் மண்டபம், அதாவது நம்ம திருத்தணி மலை மேலே ஏறி வந்துடுறீங்களா, அங்கேயே வேல் மண்டபத்துல தான் வந்து இந்த பூஜையானது நடைபெறுதுன்றதுனால அங்க வந்ததும் நீங்க கேட்கலாம், வந்து வேல் மண்டபம் எங்க இருக்கு என்னன்னு கேட்டு விசாரிச்சுட்டு வந்துருங்க. இல்லைன்னா நம்ம ஒன்பது மணிக்குள்ள வந்துட்டீங்க அப்படின்னா நம்ம வேல்கிட்ட வந்து பூஜை நடைபெறும், அங்க வந்து நீங்க கலந்துக்கலாம். சரியா? பூஜைக்கு யார் யாரெல்லாம் வரீங்க அப்படின்றத இந்த வீடியோ பதிவுல முதல் கமெண்ட்ல வந்து நான் பின் பண்றேன். அந்த கமெண்ட் பாக்ஸ்ல வந்து நீங்க யார் யாரெல்லாம் இந்த பூஜையில வந்து கலந்துக்க போறீங்கன்றத உங்க பேர் மற்றும் ஊரை மட்டும் டைப் பண்ணா நல்லா இருக்கும். அதாவது எத்தனை பேர் வராங்கன்றத ஒரு தெரிஞ்சுக்க முடியும். அதுக்காக வேண்டி சொல்கிறேன். சரி, இப்போ முருகன் நிகழ்த்திய அற்புதம் என்னன்னு பார்ப்போமா? இந்த அற்புதம் சுதா என்ற சகோதரிக்கு நடந்த அற்புதம் தான். இவங்களுக்கு நடந்த அற்புதம் ஏற்கனவே வந்து நான் சொல்லியிருக்கேன். அதாவது இவங்களோட குழந்தை, சின்ன குழந்தை வந்து திருச்செந்தூர் முருகப்பெருமானுக்கு தத்து கொடுத்து வாங்கிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் நடக்காமல் இருந்த அந்த குழந்தை வந்து நடந்தது அப்படின்ற அற்புதம்லாம் நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா? அதே சகோதரிக்கு நடந்த இன்னொரு ஒரு அற்புதம் தான். அவங்க பையன் குழந்தைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நாளாக உடம்பு முடியாமல் இருக்குது. அதாவது லூஸ் மோஷன் மாதிரி ஆகுது. எவ்வளோ மருந்து மாத்திரைகள் கொடுக்குறாங்க, பக்கத்தில் இருக்க ஒரு ஹாஸ்பிட்டலாக கூட்டு போயிட்டு வராங்க, சரியாகவே ஆகலை. கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு மேலே இருக்குது. இப்போ இந்த மாதிரிலாம் வந்தால் உடனே நம்ம என்னென்னு கவனிக்கணும். கொஞ்சம் நம்ம கேர்லெஸ்ஸாக சரி பரவாயில்ல அப்படின்னு விட்டாலும் வேறு மாதிரி பிரச்சனையில கொண்டு போய் விட்டுருதுங்க. அது ரொம்ப ரொம்ப நமக்கு கவனம் தேவை. சகோதரி வந்து முடிஞ்ச வரைக்கும் பார்க்குறாங்க, ஆனால் சரியான மாதிரியே இல்லை. கொஞ்சம் பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு போய் பார்க்கணும்னு நினைக்கிறாங்க. கையில் வந்து பணம் இல்லை. அப்போ அவங்க கணவர்கிட்ட சொல்கிறாங்க, குழந்தைக்கு வந்து சரியாகவே இல்லைங்க, நம்ம வந்து பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வருவோம் அப்படின்றாங்க. அவர்கிட்ட வந்து பணம் இல்லைன்னா தெரிஞ்சவங்க ஒருத்தங்கிட்ட நான் வந்து வாங்கிட்டு வரேன், ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூபா வாங்கிட்டு வரேன், சரி நம்ம போயிட்டு வருவோம் அப்படின்னு இவர் பணம் வாங்கிட்டு வராரு. வீட்டிலேருந்து குழந்தைய கூட்டிகிட்டு இவங்க ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்கு வழியில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முருகன் கோவில் இருக்குது. அதனால சகோதரி என்ன சொல்கிறாங்க, எங்கே நம்ம முருகன் கோயிலுக்கு போயிட்டு முருகரை தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா ஹாஸ்பிட்டல் போகலாம் அப்படின்றாங்க. இவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, வேண்டாம் லேட் ஆகிடும், நம்ம முடிஞ்ச வரைக்கும் முதல்ல அங்கே டோக்கன் போட்டு பார்க்கணும், நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போயிடுவோம் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. இவங்க வந்து முகத்தை உம்முன்னு வச்சிருக்கு, சரி இரு கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு முருகன் கோயிலுக்கு வண்டியை திருப்புறாங்க. கோயிலுக்கு போகிறாங்க. அங்கே போய் தீபம் ஏற்றி முருகனை நல்லபடியாக வழிபாடு செய்துட்டு, முருகா என் குழந்தைக்கு இதோட இந்த பிரச்சனை சரியாயிடணும், நீ தான் பார்த்துக்கணும் அப்படின்னு முருகர்கிட்ட வேண்டிக்கிட்டு இவங்க கிளம்பி ஹாஸ்பிட்டல் வந்துட்டாங்க. ஹாஸ்பிட்டல் வந்து டோக்கன் போடுறாங்க, ஐம்பதாவது டோக்கன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு ஹாஸ்பிட்டலுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளையார் கோவில் இருக்குது. சரின்னா அங்கேயும் நம்ம வந்து ஒரு வழிபாடு செய்வோமே அப்படின்னு குழந்தைய தூக்கிட்டு அங்கே போகிறாங்க. அங்கே போனது இவங்க பர்ஸில் எப்போவுமே வந்து ஒரு தீப்பெட்டி கற்பூரம் இந்த மாதிரிலாம் வச்சுருப்பாங்க போல். அதனால ஒரு கற்பூரம் ஏற்றுவோம் அப்படின்னு பர்ஸை தேடுறாங்க. பர்ஸு இல்லை. என்னடா இது பர்ஸை காணுமே அப்படின்னு அவங்க கணவர்கிட்ட சொல்கிறாங்க. அவர்கிட்ட என்கிட்ட இல்லை, நீ தானே வச்சிருந்த அப்படின்றாரு. இல்லைங்க நான் கையில் தானே வச்சிருந்தேன், எங்கே விட்டேன்னு தெரியலையேன்னு யோசிக்கிறாங்க. முருகன் கோயிலுக்கு போனாங்களே, அங்கே கீழே பர்ஸை வச்சுட்டு தான் இவங்க விளக்கு ஏற்றிருக்காங்க. அதனால எங்க நான் கோவிலே விட்டுட்டனோ அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க. இவரு ஏற்கனவே அங்கே போக வேண்டாம்னு சொன்னாரா, பர்ஸை வேற விட்டுட்டாங்கன்னு தெரிஞ்சதும் கத்த ஆரம்பிக்கிறாரு. சரி சரி இரு, நம்ம முதல்ல போய் பார்த்துட்டு சீக்கிரமாக போவோம், யாராவது எடுத்துகிட்டு போகிறாங்க. ஏன்னா அதில் ஆயிரத்தி ஐநூறுரூவா பணம் மட்டும் கிடையாது, ரேஷன் கார்டு இருக்குது, ஆதார் கார்டு இருக்குது, இவ்வளோ பொருளும் அந்த பர்ஸில் இருக்குது. பணம் போனால் கூட எடுத்துடலாம், இந்த பொருளெல்லாம் போனால் அதை மீட் நம்ம எத்தனை வரிசையில் எங்கெங்கெல்லாம் நின்று அந்த பொருளை திரும்ப மீட்டு கொண்டு வரதுன்னு நினைச்சாலே தலையை சுத்துது இவங்களுக்கு. சரின்னு வேக வேகமாக வண்டி எடுத்துட்டு கோவிலுக்கு போய் பார்க்குறாங்க, பர்ஸை காணும், யாருமே வேற இல்லை. அப்புறமா திடீர்னு ஒரு ரெண்டு பேர் வராங்க. அவங்களை கேட்டாக்கா அந்த கோவில் இருக்கக்கூடிய ஒருத்தர் தான், ஆனால் இங்கே ஒரு கேமரா இருக்குல்ல, இதை செக் பண்ணி பாருங்கண்ணா, யாராவது எடுத்தாங்களா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம், பணம் மட்டும் இல்லைன்னா இந்த மாதிரி ரேஷன் கார்டெலாம் இருக்குண்ணா அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் என்ன சொல்கிறாரு, அம்மா ரெண்டு நாளாக தான் அந்த கேமரா வந்து வேலை செய்யலை, இதுக்கு முன்னாடிலாம் வேலை செஞ்சது, இந்த ரெண்டு நாளாக தான் வேலை செய்யலைன்னு அவர் சொல்கிறாரு. அப்போ அந்த பர்ஸு போனது அவ்வளோதானா, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, குழந்தைக்கு உடம்பு முடியலன்னு கடன் வாங்கிட்டு வந்த பணம் வச்சே அப்படின்னு இவங்க சகோதரிக்கு வந்து கண்ணெல்லாம் கலங்குது. அப்போ அவர் வந்தவர் சொல்றாருங்கம்மா, நீ கவலைப்படாத, இந்த முருகன் அப்படியெல்லாம் உன்னை கஷ்டப்பட விட மாட்டாரு, நீ மனசார வேண்டிக்கோ, அந்த பர்ஸு உன்னை தேடி வரும் பாரு அப்படின்னு வந்து அவர் சொல்றாரு. இவங்களுக்கு வந்து வேண்டறதா செம கோவம் வருது, திட்டுறாங்க. என்ன முருகா உனக்கே தெரியும், நான் வீ எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட சண்டை போட்டு நான் உன்னை பார்க்கணும்னு நான் வந்தேன். வந்த இடத்துல இந்த மாதிரி நான் மறந்துட்டேன், சரி என் தப்பு தான், இருந்தாலும் அது குழந்தைக்கு ஹாஸ்பிட்டல் பார்க்கறதுக்காக வச்சிருக்க பணம் தானே, வேற யாரோ ஒருத்தங்க எடுக்கிறாங்கன்னா நீ ஏதாவது ஒன்று பண்ணி தடுத்துருக்கலாம்ல, உன் கண்ணுக்கு எதிர்க்கவே அந்த பொருள் திருடு போயிருக்கே, நீ விட்டுட்டல்ல அப்படின்னு இவங்க வந்து சண்டை போடுறாங்க முருகர்கிட்ட. அப்போ அவங்க கணவர் வந்து நான் இங்கே யார்கிட்டயாவது பணம் கேட்குறேன், கை மாற்ற எதனா வாங்கி முதல்ல குழந்தைக்கு என்னன்னு பார்த்துருவோம், அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு போய் மீதி எல்லாத்தையும் பார்த்துக்கலாம் அப்படின்னு அவர் சொல்கிறார். மனசே கேட்கல, அந்த கோயிலை விட்டு எந்திரிச்சு வர இவங்க மனசே இல்லை. ஏன்னா எப்படியும் ஹாஸ்பிட்டல் போனாலும் ஐம்பதாவது டோக்கன்றதுனால இவங்க அழுதுகிட்டே அங்கேயே உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா இந்த பர்ஸு எதுவும் திருட்டெல்லாம் போல, அதாவது ஒருத்தர் வந்து பார்க்குறாரு, அவங்க பர்ஸ் இருக்கிறத எடுக்கிறாரு, எடுத்து வந்து பார்த்தாலே தெளிவாக தெரியுது யாரோ விட்டுட்டு போயிருக்காங்க அப்படின்னு, ரேஷன் கார்டு இதெல்லாம் இருக்குது, பணமும் இருக்கே அப்படின்னு சொல்லி வேற யாராவது எடுத்துகிட்டு போயிருப்பாங்க, நம்ம இதை கொண்டு போய் அந்த அட்ரஸ் தான் இருக்கு இல்லையா, அதை வச்சு நம்ம கொடுத்துருவோம் அப்படின்னு அந்த நல்ல மனம் கொண்டவர் அந்த பர்ஸை எடுத்துக்கிட்டு அந்த அட்ரஸை தேடி அந்த வீட்டுக்கே போகிறாரு. அங்கே போனால் அவங்க அப்பா மட்டும் இருக்காருங்க. அவருக்கு வந்து ஒன்றும் தெரியல, உடம்பு முடியாமல் வேற இருக்காரு. அவர் போனதும் சுதா வீடு இதுங்களா அப்படின்லாம் கேட்குறாரு. ஆமாங்க ஐயா, என் பொண்ணு இல்லைங்க, இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க அப்படின்லாம் இவர் வந்து சொல்கிறார், அப்பா வந்து சொல்கிறாரு. அப்போ இவருக்கு வந்து என்ன தோணுதுன்னா, எப்படியும் அவங்க ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்காங்க, அப்போ பணம் இல்லாமல் என்ன பண்ணுவாங்க, நம்ம சரி நம்ம இதை கொண்டு போய் அவங்க கையிலே கொடுத்துருவோம் அப்படின்ட்டு இவர் இந்த அப்பா கிட்ட வந்து இவர் எதுவுமே சொல்லலை. சரிங்க ஐயா, நான் ஒரு விஷயமா விசாரிக்க வந்தேன், நான் வந்து பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹாஸ்பிட்டல் எங்கே இருக்குது என்னன்னு கேட்டுட்டு இந்த பர்ஸை எடுத்துக்கிட்டு திரும்ப அந்த அண்ணா வந்து என்ன பண்ணுறாரு, ஹாஸ்பிட்டலுக்கு வர்றாரு. அங்கே போயிட்டு சுதான்றவங்க யாராவது பேர் கொடுத்துருக்காங்களா, அந்த முகவரி இதெல்லாம் சொல்லி கேட்குறாரு. அவங்க வந்து அந்த மாதிரிலாம் யாரும் பேர் கொடுக்கலங்க, ஏன்னா டோக்கன்ல வந்து குழந்தை பேர் தான் கொடுப்பாங்க, இன்னொன்று முகவரியெல்லாம் கொடுக்க வாய்ப்பு இல்லை. இவர் அங்கே போய் எல்லாரும் கேட்குறாரு, விசாரிக்கிறாரு, அந்த மாதிரி யாரையுமே காணோம். சரி அவர் வேலை வீட்டுக்கு போயிட்டாங்களோ என்னமோன்னு திரும்ப அவர் அங்கேருந்து வீட்டுக்கு வர்றாரு. வீட்டுக்கு வந்தால் இப்போ அவங்க அம்மா இருக்காங்க. அவங்க அம்மா கிட்ட போய் இவர் நடந்த எல்லா விபரத்தையும் இவர் சொல்கிறாரு. பர்ஸு இவங்க காமிச்சதுமே இவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க, இது என் பொண்ணோட பர்ஸு தான், அந்த ரேஷன் கார்டு இதெல்லாம் எடுத்து காமிக்கிறாங்க. இவங்களுக்கு பகீர்னு இருக்குது. ஏன்னா இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னே அவங்க ஃபோன் பண்ணியிருக்காங்க, அந்த பொண்ணு வந்து அவங்க அம்மா கிட்ட எதையும் சொல்லலை. இப்போ பணம் ஒரு பக்கம் போனாலும் திட்ட மாட்டாங்க, இந்த ரேஷன் கார்டு தொலைஞ்சிருச்சுன்னா பயங்கரமாக கத்துவாங்களே. இவங்க வந்து எதுவுமே சொல்லவே இல்லை. அதனால இவங்க வந்து பதட்டமாக கேட்குறாங்க, என் பொண்ணுக்கு என்ன ஆச்சுங்க என்ன ஆச்சுங்கன்னா, இல்லைங்க இந்த மாதிரி தொலைஞ்சிருச்சு, கோவில்கிட்ட விட்டுட்டாங்க போல், நான் இந்த மாதிரி கொண்டு வந்தேன், திரும்ப நான் ஹாஸ்பிட்டலுக்கும் போய் பார்த்தேங்க, அவங்க யாரையும் காணுங்கன்னா. இல்லைங்க அங்கேயே தான் இருக்காங்க, பக்கத்தில் ஏதோ ஒரு கோவில் இருக்காங்க போல், என்கிட்ட இப்போ தான் என் பொண்ணு பேசிச்சு, இது மாதிரி இது கொண்டு வந்து கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிங்க அப்படின்னு வந்து இவங்க சொல்கிறாங்க. அப்போது அந்த அண்ணன் என்ன பண்ணுறாருன்னா, சரி இந்தாங்கம்மான்னு கொடுத்துட்டு போகலாம்ல, கொடுக்கல. அம்மா அப்போ அவங்க வந்து அங்கே ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் கோவில் இருக்காங்களா, சரிம்மா நான் இதை கொண்டு போய் அவங்க கையில் கொடுத்துட்டுமா அப்படின்றாரு. ஐயா உங்களுக்கு எதுக்குங்க ஐயா சிரமம் அப்படின்றாங்க. இல்லை இல்லை இல்லைங்க, அந்த பணம் இருந்தால் அவங்களுக்கு குழந்தைக்கு உதவியாக இருக்கும்ல, ஹாஸ்பிட்டல் செலவு என்னன்னு பார்ப்பாங்க, நான் கொண்டு போய் அவங்க கையில் கொடுத்துட்றேன் அப்படின்னு அந்த அண்ணன் திரும்பவும் அந்த பர்ஸை எடுத்துக்கிட்டு ஹாஸ்பிட்டல் போகிறாரு. அங்கே போனதும் சகோதரி வந்து அந்த கோவிலேருந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டாங்க. அந்த அண்ணனும் வந்து பார்த்துட்டாரு. பார்த்ததும் நடந்த எல்லா விஷயத்தையும் சொன்னதும் இவங்களுக்கு வந்து கையெடுத்து கும்பிட்டு பெரிய நன்றி சொல்கிறாங்க. ஆனால் இது மிகப்பெரிய ஒரு உதவினா, எங்கள் வீட்டுக்கும் ஹாஸ்பிட்டலுக்குமே எவ்வளோ தூரம் இருக்குது, இது இத்தனை தடவை எங்களுக்காக அலைஞ்சு திரிஞ்சிருக்கீங்கன்னா ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா. உண்மையாகவே இந்த பணம் வச்சு தான் நான் இப்போ என் குழந்தைக்கு என்னென்னு நான் பார்க்கணும், இது எல்லாத்தையும் விட முக்கியமான ஆதார் கார்டு இது எல்லாமே அதில் இருக்குது, பெரிய நன்றி சொல்கிறேன் நான் உங்களுக்கு, கடவுள் போல் வந்து எனக்கு உதவி செஞ்சுருக்கீங்க, எனக்கு என்னமோ அவங்க முருகனே அமைச்சிருக்காருன்னு நினைக்கிறேன், அண்ணா உங்கள் பேர் என்னண்ணா அப்படின்னு கேட்குறாங்க. செந்தில் அப்படின்னு சொல்கிறார். உடம்புலாம் சிலிர்த்து போகுது. அதுவும் அந்த பேருக்கு ஏற்ற மாதிரி நல்லா நெத்தி நிறைய பட்டை போட்டுக்கிட்டு அந்த அண்ணன் வந்து வந்திருக்காரு. இப்போது சகோதரிக்கு என்ன, முருகனை அத்தனை திட்டினாங்கல்ல, முருகா உன் கண் எதிர்க்கு தானே அந்த பர்ஸ் யாரோ எடுத்திருக்காங்க, அது அந்த பர்ஸு எப்போ என் கைக்கு வந்து கிடைக்கும் அப்படின்லாம் வந்து இவங்க புலம்புனாங்கல்ல. முருகன் வந்து நீ விட்டுட்டு போயிட்டதான், ஆனால் அதை நீ கொண்டு வந்து உன் கையில் சேர்க்க வேண்டியது, அதுவும் உரிதான அந்த நேரத்தில் சேர்க்க வேண்டியதும் என் பொறுப்பு இல்லையா? வீட்டில் இருந்தாலும் அந்த பணம் இங்கே யாராவது ஒருத்தர்கிட்ட கடன் வாங்கியிருக்கணும், எவ்வளோ ஆகும் என்னன்னு தெரியாது, குழந்தையும் ரொம்ப முக்கியம், இங்கே பார்க்க வேண்டியும், இவ்வளோ கஷ்டத்தை நீ அனுபவிக்கக்கூடாது அப்படின்னு முருகன் வந்து அவர் பேர் கொண்டவரே அங்கே அனுப்புகிறாரு. வீட்டுக்கும் ஹாஸ்பிட்டலுக்கும் நடையா நடந்து அந்த பொருளை அவங்க கையில் ஒப்படைச்சாச்சு. எவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்கு இல்லைங்க. இப்போ இருக்கக்கூடிய கலிகாலம் அது, ஆனால் அது எல்லாத்தையும் தாண்டி இப்போ இருக்கக்கூடிய நிறைய மக்கள் வந்து அவங்களால முடிஞ்ச உதவிகள் வந்து நிறைய பேருக்கு செய்யறத வந்து என்னால் கண் கூட பார்க்க முடியுது. மாற்றங்கள் தான் முருகனின் யுகம் வந்து ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம எல்லாரும் கலியுகத்துல இல்லை, முருகனுடைய யுகத்துல இருக்கிறோம். அப் அப்போ நாம எல்லோருமே நல்ல உள்ளம் கொண்டவர்களா நம்ம மாற மாற முருகனுடைய அருள் நமக்கு பரிபூர்ணமா கிடைக்கும். முருகனுடைய பேர் கொண்டு வந்த அந்த செந்தில் அண்ணாவுக்கு மனப்பூர்வமா நானுமே வந்து நன்றி சொல்றேன். இதுல இன்னொரு விஷயம் தெரியுமா, கோவிலில் ஒருத்தர் வந்து பேசினார்ல, கேமரா வந்து இந்த ரெண்டு நாளா வேலை செய்யலாமா, உன்னுடைய பர்சு உன் கைக்கு வந்து சேர்ந்துருமான்னு சொன்னார்ல, அவருடைய பேருமே செந்திலாங்க. முருகன் வந்து வளைச்சி வளைச்சி சகோதரிக்கு அவ்வளோ அற்புதங்கள் நிகழ்த்தியிருக்காருன்னு கூட சொல்லலாம். அப்புறம் குழந்தைக்கு என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வந்தாங்க, குழந்தையும் சரியாயிருச்சு அப்படின்னு சொன்னாங்க. அதோட சகோதரி வந்து கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்கார பாடல்லாம் வந்து இது ஆர்டர் போட்டிருக்காங்க போல. அது வந்து இவங்க வீட்டுக்கும் அந்த கொரியர் ஆஃபீஸ்க்கும் ரொம்ப தூரம். அவங்க வந்து ஃபோன் பண்ணுறாங்க, நீங்கள் வந்து தான் வாங்கிட்டு போகணும், என்னால் கொண்டு வந்து கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க வந்து போக முடியாத சூழ்நிலையில் இருக்கிறாங்க, ரெண்டு குழந்தைங்க இருக்குது, ஆனால் என்னால் இவ்வளோ தூரம் வந்து வாங்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா நாங்கள் திருப்பி ரிட்டர்ன் போட்டுருவோமா அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. சகோதரிக்கு என்ன சொல்கிறதுனே புரியல. முருகா, எனக்கு எப்படியாவது அந்த புத்தகம் வந்து என் கையில் கிடச்சிடணும், அதுவும் அன்றைக்கி செவ்வாய்க்கிழமை நான் கோயிலில் கொண்டு வந்து வைக்கணும்ல நான் வந்து மனசார நினச்சிட்டு இருந்தேனே, உடனே அந்த புக்கு வந்து இன்னைக்கு வராதா, என் கைக்கு கிடைக்காதா அப்படின்னு வந்து மனசை ரொம்ப கஷ்டப்படுறாங்க. வரமாட்டேன், நீங்களே வந்து வாங்கிக்கோங்கன்னு சொன்னாங்களே. அந்த கொரியர் ஆஃபீஸ்லேருந்து அந்த அண்ணனே நானே கொண்டு வரமா அப்படின்னு சொல்லி கொண்டு வந்து கையிலையும் கொடுத்துட்டு போயிட்டாராம். அதாவது அந்த ஒரு நிமிஷத்தில் முருகன் வந்து மனசை மாற்றி கொண்டு வந்து கொடுக்க வச்சுட்டாருன்னு நினைக்கிறேன். அதை எடுத்துக்கிட்டு சகோதரி கோயிலுக்கு போயிருக்காங்க. அங்கே போய் விளக்கேற்றி சாமி முன்னாடி புத்தகம்லாம் வச்சு முன்னாடி புத்தகம் வச்சு சாமி கும்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்பும் போது அங்கே விளக்கெல்லாம் ஏற்றிருக்காங்களே அந்த இடத்துல ஒரு ஒரு கயிறு போல் அங்கே இருக்குது. அவங்க பையன் சின்ன பையன்ல அது போய் எடுக்கிறான். அம்மா விளக்கு சுட்டுட்டு போகுதுடா அப்படின்னா, இல்லை இது ஏதோ ஒரு பொருள் மின்னுற மாதிரி இருக்குது, என்னன்னு தெரியலையேன்னு எடுத்து பார்த்தா ஒரு முருகன் டாலர், அதுவும் புதுசாக இருக்குது. அந்த முருகன் டாலர் வந்து அங்கே கீழே வந்து விழுந்திருக்கு. யாரோ போட்டுட்டாங்களா என்னன்னு தெரியல, இல்லை அது முருகன் கொடுத்ததா கூட இருக்கலாம் அந்த குழந்தைக்காக. ஏன்னா அது அவர் பிள்ளையாச்சே, தத்து கொடுத்து வாங்கினாலே அது முருகன் பிள்ளையா மாறிடுது. நிறைய பேருக்கு தத்து கொடுத்து வாங்கினதுக்கு அப்புறம் அது முருகன் வந்து அது அவருடைய குழந்தையாவே நினச்சி நிறைய விஷயங்கள் வந்து செய்யறத சகோதரிகள் சொல்லுவாங்க, நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதன்படி அந்த குழந்தைக்கு அந்த டாலர் வந்து நான் துணையாக இருக்கேன்ற மாதிரி கிடைச்சிருக்கு. அந்த டாலரும் குழந்தை கழுத்தில் போட்டாச்சு.
இதுதாங்க அந்த டாலர் முருகன் கழுத்தில் இருக்க பாருங்க. புது கயிறு அந்த குழந்தைக்காகவே முருகன் கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லை, சகோதரி வந்து ஒரு முருகன் கோவிலுக்கு போயிருந்தாங்கன்னு சொன்னல, அது இவர் தான். எவ்வளோ அழகாக நல்ல அழகான அலங்காரம். இந்த முருகனை பார்க்க போய் தான் அவங்க வந்து பர்ஸை தொலைக்கிறாங்க. அந்த பர்ஸுமே பாருங்கள். ஏன்னா ஒரு சிலர் இது உண்மையாக பொய்யானு நம்பாமல் இருப்பீங்க. ஏன்னா சகோதரி ஒன்று விடாமல் எல்லாத்தையும் அவங்க வந்து ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சு இங்கே வந்து அனுப்பிச்சிருந்தாங்க. என்னென்னா இது எல்லா விஷயமும் மக்களுக்கு தெரியணும். எந்த காரணத்துக்கும் முருகன் வந்து நம்மளை கைவிட மாட்டார், எப்படியாவது யார் ரூபத்துலையாவது வந்து காப்பாற்றுவாருன்னுவாங்களே. அதுக்கேற்ற மாதிரி அந்த செந்தில் அண்ணா அவங்க வீட்டுக்கு வந்தாங்களே அன்றைக்கி அவங்க அம்மா வந்து ஒரு கோயிலுக்கு போயிருக்காங்க. அதே செந்தில் ஆண்டவர் போல் அழகான உருவத்தோட முருகப்பெருமான் வந்து அந்த சிலை வந்து அவங்களுக்கு கையில் கிடச்சிதான். அதாவது ஒரு முருகன் கோவில் வாசல்லேருந்து அவங்களுக்கு கிடச்சிதா கொண்டு வந்திருக்காங்க. அப்போது உண்மையாலே முருகப்பெருமான் அந்த சகோதரர் மூலயமா வீட்டுக்கு வந்துட்டு போனாருன்னு நினைக்கிறேன். எவ்வளோ அற்புதங்கள் ஒரே நாளில் சகோதரிக்கு நடந்திருக்கு.
பெரிய பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பாபானா ரொம்ப கொல்ல இஷ்டம். ஏன்னா அந்த குழந்தை வந்து பாபானா ரொம்ப பிடிக்குமா. பாபாவோட வழிபாடு முறை அதெல்லாமே சின்ன பிள்ளை அழகாக செய்யுமா. அப்போ ஒரு நாள் வந்து அவங்க வீட்டில் பாபா கிட்ட வந்து பேசுதேன், பாபா நான் வந்து உன்னை பார்க்க வர முடியாது கோயிலுக்கு, நீ என்னை பார்க்க வருவியா, நான் உன்னை பார்க்கணும் பாபா அப்படின்னு சொல்லி குழந்தை ஒரு நாள் வேண்டிக்கிச்சான். ஆனால் அன்னைக்கு பாபா அந்த குழந்தைய தேடி வந்தாருங்க. எப்படின்னு கேட்குறீங்களா? அவங்க வீட்டு பக்கம் எப்போவுமே இது வரைக்கும் வந்து பாபா வண்டி வந்ததே கிடையாதான். ஆனால் அன்னைக்கு அவங்க வீடு தேடி பாபா வந்திருக்காரு. பாபா வண்டி வந்திருக்கு. அந்த பிள்ளைக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமா, பாபா வந்துட்டாரு, என்னை பார்க்க வந்துட்டாரு அப்படின்னு குழந்தை போய் பாபாவை வணங்கிட்டு வந்திருக்காங்க. அங்கே நின்று ஒரு ஃபோட்டோ எடுத்திருக்காங்க. அதை முக்கியமாக அந்த பாப்பா சொல்லிச்சான், அம்மா இந்த ஃபோட்டோவை மாரிமா ஆண்டிக்கு அனுப்புங்க, பாபா என்னை பார்க்க வந்தாருன்னு சொல்லுங்க, இது சேனலில் போட சொல்லுங்க அப்படின்னு வந்து அந்த பாப்பா சொல்லிச்சான். உண்மையாகவே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நான் குழந்தைங்க கூப்பிட்ட குரலுக்கு கடவுள் வந்து நிற்பாரு அப்படின்றதுக்கு இதெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு சாட்சின்னு சொல்லலாம். இன்றைய பதிவில் நமக்கு ஒரு ஆபத்து அப்படின்னா தெய்வம் வந்து நிற்கும் அப்படின்றதுக்கு வந்து சாட்சியாக தான் இன்றைய பதிவானது அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பதிவு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணி தெரிஞ்சவங்க ஷேர் பண்ணுங்கள். நாளை இன்னும் ஒரு அற்புதமான வீடியோ பதிவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். வேல்வேல் வெற்றிவேல், வேல்வேல் வெற்றிவேல், சுற்றி வந்து நம்மை காக்கும் சுப்பிரமணிய வேல். சத்தியமாவது சரவணபவே. ஓம் சயம்.